பண்ணா நீங்க சொன்னீங்க ஏழு நாள் தண்ணி தெளிச்சு வீட்டை சுத்தி ஜெபம் பண்ணிட்டு தண்ணி தெளிமா ஜெபம் பண்ணிக்கிறேன் நானும் ப்ரேயர் பண்ணீங்க.
ம்.
அதுலேருந்து அதே போல ஏழு நாள் தண்ணி தெளிச்சேன்.
சரி.
நைட் மாசத்துல அந்த அமாவாசைக்கு முன்னாடி இல்லை பின்னாடி ஒரு நாள் சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் போவேன். இது உங்கள்கிட்ட ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
ம், ம்.
இந்த மாசம் வந்து நீங்க சொன்னதில் தண்ணி தெளிச்சிருந்து எனக்கு எந்த சரீர இதுவும் வரல, பலவீனமும்.
ஆமென்.
இந்த ஒன் காலையில நீங்க ப்ரேயர் பண்ணப்ப ஜெபத்திலேயே அபிஷேகத்திலே இறங்கினீங்க. ஒரு half an hour one hour பேசிட்டு இருந்தேன் அபிஷேகத்துல நீங்க prayer பண்ணும்போது.
Praise God, praise God. ம்.
அப்ப நீங்க சொன்னீங்க, சகோதரி நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் காலுக்கு வாங்க, போராட்டம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம், ம். ம், ம், ம். ஆமா. Okay, okay. Praise God.
ஜெபம் பண்ணலாம். இதுல சரி போராட்டம் அதிகமா எனக்கு தான் சரீரம். அப்புறம் மாசம் மாசம் நாலஞ்சு மாசம் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் போயிடுவேன் அந்த அமாவாசைக்கு முன்னாடி.
Okay, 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 okay.
Hospital போனா ஒண்ணுமே கிடையாது, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப்ஸ் மட்டும் ஏத்திட்டு அனுப்பிடுவாங்க.
ம், ம், ம்.
சரி இவ்வளவு பலவீனம் வருதுன்னு சொல்லிட்டு இங்கேயே லோக்கல்ல ஒரு பாஸ்டர்கிட்ட அண்ணன்ட்டு போய் ஜெபம் பண்ணோடனே அவர் வந்து ப்ரேயர் பண்ணாரு.
ம், ம், ம்.
எதுவுமே எதுவும் தொடாதுமா அப்படின்னாரு. மறுபடியும் வந்தோடனே பலவீனமா இருந்துச்சு.
சரி.
அன்னைக்கு காலையில உங்களுடைய ப்ரேயரை கேட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம். Okay, okay, okay.
நீங்க நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு தண்ணி தெளிமான்னீங்க. அதே போல ஏழு நாள் ஜெபம் பண்ணிட்டு ஏசுவின் ரத்தத்தால இது பண்றேன்ட்டு தண்ணி தெளிச்சு வீட்டை சுத்தி.
ம், ம், ம்.
இந்த வாட்டி எந்த பலவீனமும் எனக்கு சரீரில் வரல.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளை ஜெபத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோமே. இயேசுதாமே சிலுவையில் அறையப்பட்டார். அது குற்றவாளிகளை கொல்ல ரோமர்கள் பயன்படுத்திய முறை. மனிதர்கள் கண்டுபிடித்ததிலேயே அதை போன்ற அவ்வளவு கொடூரமான முறை வேற ஒன்றும் இல்லை என்று சொல்லலாம். எனவே பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்படுவது என்றால் பழைய மனுஷன் சாகடிக்கப்படுவது என்றே பொருள். நமது பழைய மனிதன் சாகடிக்கப்படுவதன் நோக்கம் என்ன? பாவ சரீரம் ஒளிந்து போக வேண்டும் என்பதற்காக. நமது பழைய மனுஷன் என்பது பாவ சரீரமாகும். பாவ சரீரம் என்பது பெருமையும் பாவ ஆசைகளும் நிறைந்த மனித சரீரமாகும். அந்த பாவ சரீரமே முன்பு நமது எஜமானாக இருந்தது. அதாவது ஒரு காலத்தில் நாம் நமது பாவ இச்சைகளுக்கு அடிமைகளாய் இருந்தோம். ஆனால் நாம் கிறிஸ்துவோடு மரிக்கும் போது பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்படுகிறான். நமது பாவ சரீரம் ஒளிந்து போகிறது. இங்கே ஒரு கேள்வி எழுகிறது. கிறிஸ்தவர்களாக நமது பழைய மனுஷன் மரித்து விட்டான் என்றால் நாம் இன்னும் பாவம் செய்வது ஏன்? நாம் இன்னும் பாவம் செய்ய காரணம் நமது பழைய மனுஷன் இன்னும் முழுமையாக மரிக்காததுதான் என்று சிலர் சொல்லுகின்றனர்.
அதன் வல்லமை குறைந்து விட்டது போதிலும் அது இன்னும் உயிருடன் தான் இருக்கிறது. பழைய பாவ மனிதன் வலுவிழந்து விட்டதால் நாம் அதன் விருப்பங்களுக்கு இணங்கி நடக்க வேண்டியதில்லை. அதை நாம் எளிதில் மேற்கொள்ள வேண்டுமே என்று இவர்கள் கூறுகின்றனர். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களான பின்னரும் கூட நாம் ஏன் பாவம் செய்கிறோம் என்பதற்கு சிலர் வேறொரு காரணமும் சொல்லுகின்றனர். கிறிஸ்துவின் மரணத்தினால் நமது பழைய மனிதன் முற்றிலும் மரித்து போனான். கிறிஸ்தவர்களாகிய நமக்குள் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஆட்சி செய்கிறார். நமது பழைய பாவ மனுஷனின் ஆட்சி முடிவு பெற்றது. இனி நாம் சாத்தானின் பிடியில் இல்லை, பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டோம். எனினும் இந்த பாவ நிலையை விசுவாசத்தினாலே நாம் உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் சொல்லுகின்றார்கள். கிறிஸ்தவர்கள் தாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டோம் என்ற முழு விசுவாசம் அற்றவர்களாய் இருப்பதாலேயே அவ்வப்போது பாவம் செய்கின்றனர். அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தமாகவே பரிசுத்த ஆவியானவர் அவர்களது வாழ்வில் பூரணமாய் கிரியை செய்ய முடியாமல் போகிறது. ஆக இவர்கள் நமது விசுவாச குறைவு நிமித்தமாகவே நாம் கிறிஸ்தவர்களான பின்னரும் பாவம் செய்கிறோம் என்கின்றனர். பிரியமானவர்களே, இதில் எது சரி என்றாலும் கிறிஸ்தவர்கள் அவ்வப்பொழுது பாவம் செய்கின்றனர் என்ற உண்மையை மட்டும் நாம் மறுக்க முடியாது. எனவே முக்கியமாக பவுல் அந்த பழைய பாவ சரீரம் இனி நமது எஜமான் அல்ல என்பதை நமக்கு நினைவூட்ட விரும்புகிறார். நாம் அவ்வப்பொழுது பாவம் செய்தாலும் பாவத்திலேயே நிலைத்திருப்பதில்லை. ஆனால் ஒருவன் அறிந்தே பாவத்தில் தொடர்ந்து வாழ்வானானால் அவனுடைய பழைய மனுஷன் மரிக்கவில்லை, முன்பை விட அதிக வலிமையோடு இருக்கிறான் என்றே சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவன் உண்மையில் கிறிஸ்துவை அறியவில்லை என்றுதான் அர்த்தம். இந்த முக்கியமான வசனத்தை புரிந்து கொள்வதற்கு நாம் இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஒருபுறம் நாம் கிறிஸ்துவுடன் மரித்து விட்டதாக பவுல் சொல்கிறார், மறுபுறம் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள் என்று ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார். சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக என்றும் அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒருபுறம் பவுல் கிறிஸ்துவில் நமது நிலை என்ன என்பதை கூறிவிட்டு மறுபுறம் அந்த நிலைக்கு ஏற்ப நாம் நடந்து கொள்ளும்படி புத்தியும் கூறுகிறார். வேறு விதமாய் சொன்னால் அவர் நமக்கு கொள்கை முறை போதனையையும் நடைமுறை போதனையும் தருகிறார். இந்த அணுகுமுறை இன்னொரு உதாரணம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களாகும். பிரியமானவர்களே, வசனம் பதினெட்டில் நாம் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டோம் என்று பவுல் கூறுகிறார். பின்பு வசனம் பத்தொன்பதில் நமது சரீரங்களை பாவத்திற்கு அடிமைகளாக ஒப்புக்கொடாமல் நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்கும்படி புத்தி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது சொன்ன கருத்துக்களை மனதில் கொண்டு பார்க்கும்போது பவுல் எழுதியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாவத்திற்கு நாம் இடம் கொடாது இருக்க வேண்டும் என்றுதான் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் நமக்கு உணர்த்துகிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிவிட்டோம். அவருடைய மகிமையை நாம் நித்தம் அனுபவிக்கிறோம். அவருடைய பிரசன்னத்தில் நாம் வாழ்கிறோம். அவரை நேசிக்கிறேன் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனாலும் நம்முடைய பாவம் மறுபடியும் தலை தூக்கக்கூடாது என்பதற்காகத்தான். ஆக நம்முடைய பழைய மனுஷன் ஒளிந்து போனான், இப்பொழுதோ நாம் புதிய மனிதனை தரித்திருக்கிறோம் என்கிற விசுவாசத்தில் நம்முடைய ஓட்டத்தை நாம் ஓடுகிற பொழுது பிரியமானவர்களே, பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது, பொல்லாங்கு உங்களுக்கு நேரிடாது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. கிறிஸ்து இயேசுவை மாத்திரமே நாம் விசுவாசித்து நிற்கிற பொழுது, நான் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு மரித்தேன், அவர் அடக்கம் பண்ணப்பட்ட பொழுது நானும் அடக்கம் பண்ணப்பட்டேன், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது போல நானும் அவரோடு கூடவே நானும் உயிர்த்தெழுந்தேன். இப்பொழுதும் பிழைத்திருப்பது நான் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகரே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்பதே. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. நீர் கொடுத்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி சுவாமி. எஸ்டர்டே பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு கிறிஸ்துவோடு அவன் மரித்தான். இப்பொழுதோ நான் புதிய ஜீவனாய் இருக்கிறேன், புதிய மனிதனை நான் தரித்து இருக்கிறேன், ஒரு புது பிறவியாய் நான் இருக்கிறேன். அதுதான் கிறிஸ்துவின் சாயல், கடவுளின் சாயலுக்கொப்பாக நான் இருக்கிறேன், நான் மாறி இருக்கிறேன். ஆகவே நாம் இனி பாவம் செய்ய முடியாது, நான் பாவம் செய்ய முடியாது என்று சொல்லி விசுவாச சிந்தையோடு நாம் செயல்படுகிற பொழுது, என்னை இவ்வளவாய் அன்பு கூர்ந்து என்னை விடுவித்த இந்த இயேசுவை பார்க்கிற பொழுது நான் ஏன் இன்னும் பாவம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணமும் உண்டாகிறது. அப்பா பிதாவே, இந்த காலை வேளையிலும் சுவாமி உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கட்டும். தேவ வல்லமை இந்த நாளில் இயேசுவே நீர் கொடுத்த இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும் அப்பா. ஒருவரும் கெட்டுப்போவது உம்முடைய சித்தம் அல்ல, ஒருவரை கைவிடுகிற தேவனும் நீர் அல்லப்பா. ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லோரும் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்பது உம்முடைய விருப்பமாய் இருக்கிறது சுவாமி. மகத்துவம் உள்ள தெய்வமே இயேசுவே, பாவம் உங்கள் சரீரங்களை ஆளாதிருப்பதாக. எப்படி பவுல் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொன்னாரோ, அதுபோல இந்த காலை வேளையிலும் அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு சிந்தை உண்டாகட்டும். இனி நான் அல்ல, நான் மரித்தேன், இப்பொழுதோ நான் பிழைத்திருக்கிறேன். எப்படி பிழைத்திருக்கிறேன்? கலாத்தியர் ரெண்டு இருபதின் படி கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் நான் பிழைத்திருக்கிறேன் என்கிற வார்த்தையின்படி அப்பா பிதாவே, விசுவாசிக்கிற யாவருக்கும் நீர் அற்புதங்களை செய்கிறீர். உம்முடைய நாமத்தை கூப்பிட்டு அதில் விசுவாசமாய் இருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை.
மகத்துவமுள்ள தெய்வமே, இந்த காலை வேளையிலும் தெய்வ பிரசன்னம் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்குவதாக. பிசாசின் கிரியைகளும் தந்திர மந்திரங்களும் மாந்திரிக கட்டுகளும் பில்லி சூனிய ஆவிகளும் இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தினாலே இயல் பொருளாக்கப்பட்டு போகட்டும். மகிமையின் தேவனே, உம்முடைய மகிமையினால நீர் நிரப்புங்கப்பா. தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். பிசாசின் கிரியைகளிலிருந்து அவன் தந்திரத்திலிருந்து எங்களை விடுவித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவ சமாதானம் இப்பொழுதும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக அது இறங்கட்டும். கேட்கிற ஒவ்வொரு வீடுகளிலும் தேவ மகிமை இறங்கட்டும். அமராஜா, ஒவ்வொரு வீடுகளிலும் அப்பா உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே எந்த பலவீனமும் இல்லாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பூரண பலத்தை கொடுத்து உமக்கென்று சாட்சியாய் நிற்க நீர் உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா பிதாவே, கிருபையுள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஆமா ராஜா, ஒருவரும் கெட்டுப்போகக்கூடாது என்பது உம்முடைய சித்தமாக இருக்கிறதப்பா. ஆமா ராஜா, இயேசுவே, மகத்துவமுள்ள தெய்வமே ராஜா, இந்த நேரத்திலும் சுவாமி இந்த காலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நான் தருகிறேன் அப்பா. ஆமா ராஜா, இயேசப்பா, அதி சீக்கிரத்தில் ராஜா அப்பா இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதி சீக்கிரத்தில் அற்புதங்களும் அடையாளங்களும் உண்டாகட்டும். இந்த நிமிஷமே இதை கேட்கிற ஒவ்வொருடைய சரீரத்திலும் காணப்படக்கூடிய வலிகள் வேதனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகட்டும் அப்பா. சத்துருவின் தந்திர மந்திரங்களும் மாந்திரிக கட்டுகள் பில்லி சுனி ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே, விக்கிரகத்தின் ஆவிகள் விபச்சார ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் விட்டு அது விலகட்டும் அப்பா. இருளின் ஆதிக்கங்கள் விலகி போகட்டும் சுவாமி. வெளிச்சம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும். எஸ்டடி அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்துவீராக. ஜீவனை தருகிறவர், ஜீவனை கொடுக்கிற அன்பு பரிசுத்த ஆவியானவரே, உங்கள் ஜீவன் காற்று இப்பொழுதே ஒவ்வொருவர் மேலும் வீசப்படுவதாக. எஸ்டடி ஆமாராஜா, உலர்ந்த எலும்புகளுக்குள்ள ஜீவனை வைத்து அவர்களை எழுப்பி விட்டவர் அப்பா நீங்கள். எஸ்டடி உமக்கு நிகர் நீரே அப்பா. உமக்கு நிகராக வேறு யாருமே கிடையாது. நீ சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் ஆளுகை செய்கிறவர், பிசாசின் பிடியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுவிக்கிறவர் என் ஆண்டவர். இந்த காலை வேளையிலும் கேட்கிற பொழுது பிசாசுகள் அப்பா நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே அவைகள் எல்லாம் விலகி போவதாக. சர்வ வல்லமை உள்ளவருடைய கரம் இப்பொழுதும் அப்பா ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும் என்று சொல்லி நான் செபிக்கிறேன் அப்பா. எஸ்டடி நோய்கள் மறைந்து போகட்டும், வியாதிகள் முற்றிலுமாக நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மேலே இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இறங்குவாராக. அக்கினி மயமான நாவுகள் வெளிப்படட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, அந்த மேல் வீட்டு அறையின் அனுபவங்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் உணர்த்துவீராக சுவாமி.
ஏசப்பா, கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவரே, இந்த நேரத்திலும் கூட ஏசப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த காலை வேளையிலும் இந்த நாள் எப்படி இருக்குமோ என்று பயந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. நித்தமும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் நீர் மாத்திரமே என்று நான் அறிந்திருக்கிறேன் அப்பா. கிருபையுள்ள தெய்வமே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தெய்வமே, இந்த நாளிலும் அப்பா இதை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்கள் பெருகட்டும், சந்தோஷம் பெருகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரட்டும், சாத்தானுடைய சகல கிரியைகளும் அப்பா முறியடிக்கப்பட்டு போகட்டும் சுவாமி. சத்துருக்கள் துரத்தப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆமா ராஜா, துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே உண்டாவதாக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.